எலெக்ஷன் இது உள்ளாட்சி எலெக்ஷனை மையமாக வச்சு வந்திருக்கிற ஒரு படம் களம் தேர்தலாக இருந்தாலும் கருத்துக்களை வலிந்து திணிக்காமல் அரசியல் அன்றாட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக போயிருக்கிற சில கேரக்டர்ஸை மையமாக வச்சு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக படம் வந்திருக்கு படத்தில் வர கேரக்டர்ஸ் பிரச்சாரம் பண்ணுவாங்க ஆனால் படம் பிரச்சாரம் பண்ணல இந்த படத்தோட முதுகெலும்பு இந்த கதையோட முதுகெலும்பு அப்படியே சொல்லணுன்னா மரியன் ஜார்ஜ் அவர்கள் நடிச்சிருக்கிற நல்ல சிவம்ன்ற ஒரு கட்சி தொண்டன் கேரக்டர் சொல்லலாம் கட்சி தொண்டன்னா தன்னலம் இல்லாமல் மக்களுக்காக கடுமையாக கட்சிக்காக கடுமையாக உழைக்கிற ஒரு கேரக்டர் நம்மள அநேகம் பேர் அப்படி ஒரு கேரக்டர் நம்ம குடும்பத்திலே பார்த்துருப்போம் நம்ம அப்பா சித்தப்பா பெரியப்பா அம்மா அம்மா யாராவது ஒருத்தர் அப்படி இருந்திருப்பாங்க அமாவாசைங்க இருக்கிற அரசியலில் இப்படி கொள்கைக்காகவும் கட்சிக்காகவும் உழைக்கிற நல்லவங்களும் நிறைய பேர் இருக்காங்க அப்படி ஒரு கேரக்டர் அது அப்படி உழைக்கிறாங்கள வந்து ஏமாலியாகவும் பழைக்க தெரியாதவங்களாகவும் இந்த உலகம் பேசும்போது அவங்களோட குடும்பத்துக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் ஒரு நியாயமான கோபம் இருக்கும் அப்படி ஒரு மகன் கேரக்டரில் நான் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் இயக்குனர் தமிழோட ஒர்க் பண்ணது மிகுந்த மனநிறைவை தந்தது நன்றி தமிழ் அதே போல் தயாரிப்பாளர் ஆதித்யா கூட இது ரெண்டாவது படம் நிறைய சொல்லிட்டாரு அதையெல்லாம் உண்மை தான் அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் ரெண்டு பேரும் தொடர்ந்து தரமான நல்ல படங்களை பண்ணணும்னு விஷ் பண்ணுறேன் அடுத்ததாக எல்லாருக்கும் மாஸ்டர் மாஸ்டர் கிரியேட்டிவ் ஸ்டண்ட் மாஸ்டர் ஸ்டன்னர் சாம் மாஸ்டர் எடிட்டர் பிரேம் பாவல் டிஓபி மகேந்திரன் அம்மா நாச்சியவர் சுகந்தியார் எழுத்தாளர் திரு அழகிய பெரியவன் அவர்கள் ஆர்ட் டைரக்டர் ஏழுமலை பிரீத்தி ரிச்சா அண்ணன் டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திவேலன் அவர்கள் திலீபன் மாஸ்டர் கிறிஷ் ஹரி கிறிஷ் நடிகர் தயாலன் அருள்தாஸ் காஸ்ட்யூம் டிசைனர் கஸ்தூரி எங்கே இருக்காங்க தெரில மேனேஜர்ஸ் கோகுல் பாலா ஹரி பிஆர் யுவராஜ் உட்பட அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும் தொழில்நுட்பக் குழுவினருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தோட ஷூட்டிங் முழுக்கவே ஆம்பூரில் தான் நடந்தது ஷூட்டிங் நல்லபடியா நடக்க சப்போர்ட் பண்ண ஆம்பூர் மக்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை பேசும்போது என்னோட முந்தைய படமான ஃபைட் லப்பை நல்லபடியாக ரிலீஸ் பண்ண உறுதுணையாக இருந்த நண்பன் லோகேஷிற்கும் ஜெகதீஷ் பர்தருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்னோட முதல் படத்திலிருந்து இப்போது வர அன்பையும் ஆதரவையும் எப்போதும் கொடுக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இறுதியாக படத்தையும் படத்தை பற்றிய கருத்துக்களையும் மக்கள் எடுத்து கொண்டு சேர்க்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றி சென்னை எப்போவுமே வந்தால் ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஏன்னா ஐ கெட் ஐ கெட் டு ரிசீவ் ஸோ மச் லவ் ஃப்ரம் யூ ஆல் அண்ட் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அப்படியே இந்த வாட்டி ஒரு ஸ்பெஷலான இவெண்ட்காக வந்திருக்கேன் எலெக்ஷன் மே செவன்டீன்த் ரிலீஸ் ஆகுது அயோத்திக்கு அப்புறம் இதுதான் நெக்ஸ்ட் மூவி ஸோ கண்டிப்பாக அயோத்தி விட இது ரொம்ப டிஃப்ரெண்டாக டிஃப்ரெண்டான ரோல் அகேன் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீமேல் கேரக்டர் எழுதியிருக்காங்க சார் ஸோ ஐம் ரியலி எக்ஸைட்டட் உங்கள் எல்லாருக்கும் இது இந்த ரோலும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் எலெக்ஷன் பற்றி நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க ஸோ பர்ஸ்னலி ஐ பிலீவ் ஒரு நல்ல கண்டென்ட் நீங்கள் விஷுவல்ஸ் பார்த்தாலே எவ்வளோ யதார்த்தமாக எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கும் அப்படி நல்லா இருக்கும்னு ஒரு மோட்டிவ் இருந்துச்சு ஸோ கண்டிப்பாக ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறோம் ஸோ அது கரெக்டாக ஆடியன்ஸ்க்கு கன்வே ஆகும்னு நான் நம்புகிறேன் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அஃப்கோர்ஸ் இங்கே டைரக்டர் தமிழ் சாருக்கும் அண்ட் ப்ரொடியூசர் ஆதித்யா சாருக்கும் பெரிய நன்றி சொல்ல விரும்புகிறேன் தேங்க் யூ விஜய் சார் அண்ட் பாவல் சார் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு என்னோடய கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு பட் நீங்கள் அந்த சொன்னீங்க இல்லையா அந்த ஸ்பான்டேனியஸாக நான் கேச் பண்ணிட்டேன் தட்ஸ் பிகாஸ் ஆஃப் யூ அண்ட் விஜய் சார் அவ்வளோ அந்த சீனில் ஒரு இமோஷ்னலான சீன் பட் நம்ம கூட ஒர்க் பண்ணுற குவாக்டர்ஸ் எவ்வளோ டெடிக்கேட்டடாக எவ்வளோ கரெக்டாக இருப்பாங்க நமக்கு அதை குவாலிட்டி அப்படியே கேட்ச் பண்ணிடுவோம் ஸோ தேங்க் யூ ஃபார் தேட் சார் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க த்ரூ அவுட் த ஷூட் அண்ட் தேங்க் யூ டு ஈச் ஒன் ஆஃப் யூ மேம் சாந்தமணி மேம் எனக்கு அப்படியே அது அந்த பேரே ஞாபகம் இருக்குது பட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் பீங் ஸோ சப்போர்ட்டிவ் ஒரு ஃபேமிலி மாதிரி டூ மந்த்ஸ் அங்கேயும் ஷூட் பண்ணோம் ஸோ ஆம்பூரில் நம்ம ஷூட் பண்ணுற மக்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் பிகாஸ் அவ்வளோ அன்பு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லோரும் ஸோ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் ஆர் டிஓபி மஹேந்திரன் சார் தேங்க் யூ சார் ஆஸ் ஐ செட் எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கணும் அதுதான் நம்ம பார்த்தோம் அண்ட் விஷுவல்ஸில் நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்க ஸோ ஐ டோன்ட் ஹாவ் டு சே எனி திங் பட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் ரிச்சா ஐ டென்ட் கெட் டு ஒர்க் வித் யூ யுவர் லாட் பட் வெல்கம் டு தமிழ் சினிமா and i really wish nalla welcome pananga so and don't worry about the language we'll teach you <laughs> so uh, it was uh, fabulous to see you on screen and uh, thank you to each one of you for making this happen the direction department team camera team production side Hari, sir, ஹூ மேனேஜ் எவ்ரி திங் தேங்க்யூ ஸோ மச் டு ஈச் ஒன் ஆஃப் யூ ஏன்னா எல்லோரும் அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் கரெக்டாக ரொம்ப டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணாங்க ஸோ அந்த எல்லாம் ஒரு டீம் ஒர்க்காக எல்லாம் எஃபர்ட்ஸ் போட்ட போட்டதுனால நாங்கள் இங்கே இருக்கோம் இன்றைக்கி ஸோ தேங்க் யூ ஸோ மச் டு ஈச் ஒன் ஆஃப் யூ மே செவன்டீன் ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஆல் யோர் ரெஸ்பான்சஸ் ப்ளீஸ் டூ வாட்ச் த ஃபில் அண்ட் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்குன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ மீடியா ஃபார் கம்மிங் ஹியர் எவ்ரி ஒன் எல்ஸ் டூ அண்ட் so yeah uh, this is my first debut tamil movie and i don't know tamil yet so i'm just going to speak in english and apologies for that i hope probably in the coming years uh, there's more work and there's you know i probably you know get to speak tamil very fluently um, so i've seen tamil industry has given so many legendary people all over in the indian cinema for the indian cinema and i'm standing here right now and you know i'm beginning my journey it just feels very privileged and you know blessed to be standing here and even you know you know it, that feeling that you know i'm starting with this journey and uh, you know all the great artists have come from here and we all know that i don't even have to specify that so thank you so much, and I would really like to thank uh, Aditya Sir, uh, Real Good Films Production for giving me this chance to be, uh, you know, the part of this film. And I would really like to thank even uh, Vijay Sir. He has been a very dedicated actor. He is very spontaneous. I've seen, and he just he's just very natural when it comes to his craft. I've seen that, and uh, that's a very commendable thing also thank you tamil sir director sir um, he was also very soft spoken he made sure that you know i'm comfortable and he made sure that you know i'm doing the scenes very perfectly and even the dialogues that i'm de delivering those are also well presented on screen um, i know i'm missing a lot of people but then <laughs> i know a few names i'm just going to take the names uh, Mahindran Jayaraju sir even you know he showed me a few tricks where I can you know just <laughs> cheat a little bit and you know be more presentable on screen and Krish um, sir yes this uh, choreographer sir so he was also very um, Spontaneous. He told me to be very spontaneous, very natural on screen, so that you know that beauty shots really come out very well. And um, Preeti, uh, <laughs> she, she's, she's. I, I just talked to her. Um, I, I know that you know in the movie Ayothi, I've really heard of it, and I've watched the trailer as well out of curiosity to know who the actress is. And uh, I'm sure that you know everyone knows that she's a brilliant actress as well. And uh, thank you for the entire, entire team of uh, election. Election is the title itself. It, it, it is, you know, it's very exciting. It's, uh, it shows, it speaks volumes. Uh, so I'm just very excited for, you know, being the part of this film. and அண்ட் you ஸோ மச் அண்ட் for the ஆடியன்ஸஸ் I would really லைக் like டு say that ஐ have worked uh, you know டன் மை பெஸ்ட் இன் த ஒட் எவர் கேரக்டர் தட் ஐ தட் வாஸ் கிவன் டு மீ அண்ட் ஐ genuinely genuinely hoping ஹோப்பிங் தட் யூ நோ பீப்புள் like லைக் மீ அண்ட் ஸோ you ஸோ மச் பத்திரிகை மற்றும் என்னுடைய மாலை வணக்கம் ஃபஸ்ட்டு நான் வந்து தமிழ் சாருக்கு நான் தேங்க் பண்ணுறேன் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு இந்த ஸ்கிரிப்ட் படிக்க சொன்னார் ஆஃபீஸ்க்கு பா படிங்கன்னாரு எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு ஏன்னா அது ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷனு கட்சி தலைமை சொன்னாலே அவங்க கேட்க மாட்டாங்க அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒரு பாசம் வெஞ்சன்ஸு இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு அரசியல் காலம் இருக்குது அதை பேஸ் பண்ணி அதில் நடக்கிற ஒரு வாழ்வியலில் பயங்கர என்கேஜிங்காக நிறைய கேரக்டர்ஸ் இந்த படத்தில் வந்து பேசப்படுவாங்க அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அது எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் அப்புறம் விஜயகுமார் சார் எனக்கு விஜயகுமார் சார் ஒர்க் பண்ண போகும்போது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது ஏன்னா அவர் பேசிக்காக அவர் ஒரு கிரியேட்டருன்றதுனால அவர் என்ன பண்ணணுன்றது அவரே சொல்லிவிடுவார் எனக்கு அவர் படம் அவரோட டேரக்ஷனில் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை நான் அவர்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன் அதுக்கப்புறம் பிரேம் சார் பிரேம் சார் எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு நைன்டி சிக்ஸ் இருந்து அவர் ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு அப்புறம் எப்படி சொல் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் பாவல் சார் பாவல் சார் அவர் குடியரசுத்தில் ஒரு பண்ண டேரெக்ட் பண்ண போகிறாரு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அவர் கூடயே ஒர்க் பண்ண போகும்போது ரொம்ப ரொம்ப என்கேஜிங்காக இருக்கும் ஏன்னா ஒரு கிரியேட்டர் கூட ஒர்க் பண்ணும்போது அவங்களே எல்லாமே சொல்லிவிடுவாங்க இது இப்படி பண்ணுங்கள் இப்படி பண்ணுங்கள் ஒர்க் அவுட் ஆகும் நமக்கு சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் தெரியும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும் ஆனால் ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ண போகும்போது ஈஸியாக அது நமக்கு இதுவாக இருக்கும் மற்றபடி இந்த படம் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சார் எனக்கு பர்சனலாகவே சார் தெரியும் எனக்கு அந்த படத்தில் அவரோட ஃபஸ்ட்டு படம் நான் அவரோட இதில் ஒர்க் பண்ணுறேன் நான் ப்ரொடியூசர் சார் தேங்க் யூ சார் ஃபார் திக்கிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த படத்தை உங்கள் மூலிமா நீங்கள் ஒரு கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துருவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது நிச்சயமாக இந்த படத்தை எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும் அப்புறம் ஃபைட் மாஸ்டர் சார் சார் தேங்க் யூ சார் செம்ம ஒர்க்கு இந்த படத்தில் சார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுது எல்லோருக்கும் நன்றிகள் மற்றும் வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் ஒருத்தரை அழிக்கணும்னா நீண்ட போர் வாழோ எதுவுமே தேவையில்லை நான்கு புகழ் சொற்கள் இருந்தால் போதும் அவனே அழிஞ்சிருவான் புகழ் போதை பணம் பெண் பேர் புகழ் இதுக்காக சினிமாவுக்கு நான் வரல என்னை அள வச்சது சிரிக்க வச்சது குறிப்பாக சிந்திக்க வச்சது அதுக்காக தான் சினிமாவுக்கு வந்தேன் வணக்கம் சேர்த்துமான் படத்திற்கு ஆதரவும் அன்பும் பெருமளவில் கொடுத்த ஊடக நண்பர்கள் ரிவியூவர்ஸ் பத்திரிகை எல்லாருக்கும் என் நன்றி வளர்த்து என்னோடய அன்பையும் சொல்லிக்கிறேன் ஏன்னா நீங்கள் எனக்கு பெரிய பயத்தை தான் கொடுத்துருக்கீங்க பெரிய பயத்தை கொடுத்து இப்போ நான் பயத்தில் தான் இருக்கேன் ஏன்னா அந்த படம் ரொம்ப உங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சு இது எப்படி வந்து கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல இவங்க படத்தை பற்றி முன்னாடி சொன்னவங்க எனக்கு தெரியல எனக்கு முன்னாலுமே ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் ஒவ்வொன்றும் இருக்கும் ஏன்னா நூறு மூளை பார்த்ததுன்னா நூறு மூளையும் ஒவ்வொன்று சொல்லும் அதனால் நான் படத்தை பற்றி எதுவுமே ஒரு வார்த்தை கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கல ஏன்னா நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க அதுதான் சரின்னு தோணுது மற்றபடி இந்த சேத்துமான் பண்ணிகிட்ருக்கும்போது முடிச்சிட்டேன் சேத்துமான் முடித்ததுக்கப்புறம் என்கிட்ட ஒரு பழக்கம் என்னென்னா ஒரு ஷூட்டிங் ஒன்று முடிஞ்சதுன்னா ஒரு ஒன் மந்த்து எதுவுமே மைண்டில் வச்சுக்க மாட்டேன் இம்மிடியேட்டாக அடுத்த இதுக்குள்ளே போயிடுவேன் அந்த வேர்ல்டுக்குள்ளே போயிடுவேன் அந்த வேர்ல்டில் இருக்கக்கூடிய மனிதர்களை நான் சந்திக்கவே கூடாதுன்னு தான் நினைப்பேன் அதுதான் நான் என்னோட இதில் இருக்கேன் என்னோட ஒரு படத்தில் நடித்தவங்க அடுத்த படத்தில் நடிக்கக்கூடாது அடுத்த படத்தில் நடிக்கக்கூடாதுங்கிறது நான் உறுதியாகவே அப்படியே ஒரு கொள்கையாகவே வச்சுருக்கேன் அது ஏன்னா அது ஒரு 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 மாதிரி அது ஒரு மாதிரி ஒரு இது தோணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை பண்ணுறதே இல்லை ஸோ சேத்தமான் முடிச்சுட்டு ஒரு ஒன் மந்த் கழிச்சு ஸ்கிரிப்ட் இந்த ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பித்தேன் எழுத ஆரம்பிச்சுட்டு பண்ணிட்டே இருந்தேன் பண்ணிகிட்டே இருந்தேன் வெர்ஷன் பண்ணிகிட்டே இருந்தேன் அப்போ கொரோனாலாம் வந்தது எல்லாமே என்னென்னமோ இருந்தது அப்போ முடிச்சுட்டேன் அப்போ ஒரு நாள் வந்து கொரோனா டைமில் தான் சூரவை போட்டுற படம் ரிலீஸ் ஆச்சு அப்போ டயலாக் ரைட்டர் வந்து விஜயகுமார் சார் பேர் வந்துருந்தது ஆனால் இந்த ஸ்கிரிப்டை நான் அப்போ வந்து சேர்த்து முடிச்சுட்டு ரிலீஸ் ஆகலை அது ஓடிடியில் சோனி லீவில் ரிலீஸ் ஆகலை வெயிட்டிங்கில் இருந்தது நான் வந்து நீளம் ப்ரொடக்ஷனில் பண்ணிட்டதுனால நாம் வந்து ஒரு பெரிய கம்பெனி நல்ல கம்பெனி அதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் குறிய குறிக்கோளாகவே இருந்தேன் அப்புறம் நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் டி அப்புறம் வந்து சத்யஜோதி அப்படின்னு இந்த ரெண்டு கம்பெனியில் தான் ஃபாலோ இருந்தேன் நான் ராஜா சாரையாகட்டும் சத்யஜோதியில் வந்து எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் சார் வந்து ரெஃபர் பண்ணி ஃபாலோ பண்ணிடுறேன் அவங்க நோரெலாம் சொல்ல கதையே கேட்கல லாஸ்ட் வனிட்டு லாஸ்ட் வரைக்கும் கேட்கவே இல்லை அப்போ சூரடி போட்டு ரிலீஸ் ஆச்சு அப்போ ஐயோ நம்ம ஒரு பொலிட்டிக்கல் கதை வச்சுருக்கோம் ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் தெரிஞ்சால் ஒரு பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் நாலேஜ்னால் என்னை விட நாலேஜ் தெரிஞ்சால் நம்மளே விட ஒரு வரியவாளி வேணும் இந்த படத்துக்கு அப்படின்னா அப்போ அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு உண்மையிலுமே அப்போ தான் விஜயகுமார் சாரை வந்து எனக்கு ஸ்ட்ரைக் ஆனார் சரி அப்போ உடனே இமீடியட்டாக வந்து நம்பர் வாங்கி அவர்கிட்ட நான் பேசினேன் அந்த மாதிரி இது பண்ணேன் ஸ்கிரிப்டை அனுப்பு அனுப்புகிறேன் படிக்கிறேன் இல்லை தமிழ் நான் வந்து ஸ்கிரிப்டுக்கு படிக்கிறதுக்கு தான் இது பண்ணுறது இல்லை இல்லை நீங்கள் படிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நடிக்கிறதுக்கு கேட்குறேன் அப்போ அனுப்புங்க அப்படின்னாரு படிச்சுட்டு ரெண்டாவது நாளே கூப்பிட்டார் சேத்துமான் நம்ம போட பவுண்டரி ஸ்கிரிப்டை வந்து ரஞ்சித் அவர்களுக்கு நான் கொடுத்தேன் கொடுத்து அவர் வந்து ரெண்டு நாள் கழித்து கூப்பிட்டார் ஆஃபீஸ் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு நம்ம பண்ணுவோம் அப்படின்னாரு அதே மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்டையும் நான் அவர்கிட்ட கொடுத்து ரெண்டு நாள் கழித்து அவர் கூப்பிட்டாரு இதை நாம் பண்ணுவோம் என்ன பண்ணுறீங்க யாரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் இப்போ இந்த ஃபாலோவ் பண்ணிகிட்டேக்கிற இதை சொல்லினேன் அப்போ ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரைட் கிளப்பு அப்போ நேம் வைக்கல இந்த மாதிரி ஆதித்யா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார் அவர்கிட்ட இது பண்ணலாமா அப்படின்னாரு நானும் அவரும் ரொம்ப டீப்பாக அந்த கொரோனா டைமில் நிறையா நிறையா பேசணும் நிறையா பேசணும் அப்போ இல்லை சார் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னா அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டார் இல்லை நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டோம் அங்கேருந்து எதுவும் ரெஸ்பான்ஸ் வரலங்கும் போது ஏன் வெயிட் பண்ணணும் இப்போ அவர் யூஎஸ்வில் இருந்தார் வந்திருக்காரு ஸோ அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னாரு அவர்கிட்ட நம்ம சொல்லுவோம் அவருக்கு பிடிச்சிருந்தா அவர் பண்ணட்டும் அப்படின்னாரு அப்போ அவர் கூப்பிட்டாரு நான் எனக்கு என்னென்னா இவர் யூஸில் இருக்கார் நாம் சொல்கிறது லோக்கல் பாடி எலெக்ஷனில் இருக்கிறது எப்படி அவருக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு பயங்கர டவுட்டு ஸ்கிரிப்ட் பவுண்டர்டு எனக்கு கதை சொல்ல தெரியாது பெருசாக கதை சொல்ல தெரியாது நான் பவுண்டட் கொடுத்து படிப்பை படித்து பிடிச்சிருந்தால் படம் பண்ணுவோம் படம் பண்ணலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு அப்படி போய் படம் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை பர்சனலாக அப்போ கூப்பிட்டாரு அவர் படிச்சிட்டாரு அவர் என்னென்னா கிரியேட்டராக இருந்ததுனால அவர் ஒரு முன்னாடி எனக்கு முன்னாடி அனுபவசாலி என்னை விட நல்ல கிரியேட்டர் என்னை விட நல்ல இயக்குனர் அதனால் அவள் அவர் வந்து ஸ்கிரிப்டை பற்றி முன்னாடியே சொல்லிட்டார் நிறையா அவர்கிட்ட பேசியிருப்பார் அட் நான் அப்புறம் போய் கதை சொல்லுங்க அப்படின்னாரு எனக்கு நான் கலந்துருச்சு கலண்டிருச்சு ஏன்னா நான் கதையே சொன்னதில்லை நான் ரஞ்சித் சார் ரஞ்சித் அவர்கள்ட்டையும் சரி விஜயகுமார் அவர்கள்ட்டையும் சரி நான் யாருக்கிட்டையும் கதை சொன்னதில்லை கதை சொல்லவும் போக மாட்டேன் நான் பவுண்டரி கொடுக்குற படி கொடுத்த படிப்பை படித்தா பிடிச்சது பண்ணலாம் இவ்வளோ தான் என் கால் அப்போ கதை சொல்ல கூப்பிட்டாரு நான் சொன்னேன் சார் பவுண்டரி இருக்குது ஒன்று அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை அனுப்பிச்சோம் அவர் இல்லை இல்லை கதை சொல்கிற கேட்குறாரு நீங்கள் ஒரு ஒன் ஹவர் சொல்லுங்களேன் அப்படின்னாரு அப்புறம் ஒரு நாள் மத்தியானம் மாதிரி போனேன் சொன்னேன் சத்தியமாக நான் என்ன சொன்னேன் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரில அவரை முழுக்க முழுக்க கன்வின்ஸ் பண்ணது விஜயகுமார் அவர்கள் தான் ஸோ இந்த ப்ராஜெக்ட் ஒட்டுமொத்தமாக நடக்கிறதும் இந்த படம் உருவானதுக்கும் நான் இந்த மேடையில் நிற்கிறதுக்கும் ஒட்டுமொத்த காரணமும் அவர் மட்டுமே இதை நான் ஹானஸ்ட்டாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் சொல்கிறேன் ஏன்னா நான் அவர் எப்படி வந்து ரஞ்சித் அவர்கள் ஒரு கிரியேட்டராக இருந்தனால தான் சேத்துமான் கதையை எந்த ஒரு தயாரிப்பாளரும் படம் பண்ண மாட்டாங்க தமிழ் சினிமால பண்ண மாட்டாங்க மலையாள சினிமாலாம் பண்ணிடுவாங்க தமிழ் சினிமால யாரும் பண்ண மாட்டாங்க ரஞ்சித் அவர்களை தவிர இந்த நேரத்தில் ரஞ்சித் அவர்களுக்கு நான் என் நன்றியை சொல்லிக்கிறேன் அந்த கதையை எடுத்த பெருமாள் முருகன் அவர்களுக்கும் என் நன்றியை சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த கதையை வந்து பண்ணணுன்னா கண்டிப்பாக அது ஒரு உள்ள ஒருத்தரால் மட்டுமே முடியும் அது முழுக்க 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 அதாவது என்னென்னா ஒரு வெர்ஷன் எழுதி கொடு அனுப்புவேன் மறுபடியும் ஒரு வருஷன் அனுப்பிவேன் அவர் ஒரு அவர் அவர் ஒரு கிரியேட்டர் டயலாக்கு வந்து பண்ணியிருக்காரு சூரியரி போட்டு பார்த்துருப்பீங்க மொத்த வானம் வந்து என்ன உங்கள் அப்பா மட்டும் சொத்தா அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லைங்களா அந்த அந்த ரைட்டிங் எழுதுறதுக்கு ஒரு அறிவு வேணும் பெரும் அறிவு வேணும் அந்த அறிவு வந்து என்னை விட பல மடங்கு அவருக்கு இருக்குது அவரு தான் ஆதித்யா அவர்களை கன்வின்ஸ் பண்ணி அந்த படம் இந்த ப்ராஜெக்டை ஒர்க் பண்ண சைன் பண்ண எச்சார் முழுக்க முழுக்க காரணம் விஜயகுமார் அவர்கள் மட்டுமே இது வேறு யாருமே கிடையாது இது நானோ இதுவோ இல்லை நான் கதை எழுதும் அவர் இல்லைனாலும் இன்னொருத்தர் ப்ரொடியூசரை பண்ணிடுவேன் எனக்கு அந்த அளவுக்கு வில் பவர் இருக்குது அந்த அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் நான் ஆனால் இந்த ப்ராஜெக்ட் நடக்கணும் இல்லையா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் மட்டுமே ஆனால் எத்தனை வருஷம் கொடுத்தாலும் அதை படிச்சுட்டு அதில் கரெக்டன்ஸை சொல்லி அதில் வந்து இப்படி இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு கைடு பண்ணது வந்து முழுக்க முழுக்க அவர் தான் ஸோ இந்த நேரத்தில் அவருக்கு முழு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிக்கை பத்திரிக்கையாளர் எல்லாருக்கும் வந்தது ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது போன தடவை சந்திச்சதில் எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு நான் வந்து எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து அதை ஒரு கைடன்ஸ் கொடுத்து படி ப்ரொடியூஸ் பண்ண கற்றுக் கொடுத்ததை ஜெகதீஷ் பழனிசாமி லோகேஷ் கனகராஜ் அண்டு கார்த்திகேயன் சந்தானம் மூணு பேருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எப்போவுமே எப்போவுமே அவங்களை கால் பண்ணி நான் இதை பற்றி எதாவது பேசிகிட்டே இருப்பேன் ஸோ தேங்க்ஸ் டு தேம் ஆல்வேஸ் நிறைய பேர் நம்ம டீமில் இங்கே வந்திருக்காங்க ஸோ எலெக்ஷன் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் நம்ம டயலாக் ரைட்டர் அருகின் அழகிய பெரியவன் சார் சார் வந்து டைலாக் மட்டும் எழுதி கொடுக்காம அவர் வந்து அங்கே வெளூரில் எல்லாமே பார்த்தினார் அவரும் எழுச்சவரும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அங்கே ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்ததில் ஃபஸ்ட்டு அங்கே கால் வந்து அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டு நிற்காமல் போ ஒரு நாள் கூட ஸ்டாப் பண்ணல அப்படி ஷூட் பண்ணோம் அதுக்கு அவர் பெரிய ஒரு பக்க பக்க பலமாக இருந்தார் அவர் ஸோ தேங்க்யூ சார் மகேந்திரன் நம்ம சினிமாடகிராஃபர் நைன்டி சிக்ஸ் ஃபேம் மகேந்திரன் அப்படின்னு அதெல்லாம் சொல்லிட்டு இருப்போம் ஸோ இப்போ எலெக்ஷன் முடிச்ச அப்புறம் எலக்ஷன் ஃபேம் மஹேந்திரன் வரணும்னு ஆசைப்படுறேன் பிரேம் நம்ம எடிட்டர் பிரேம் வந்து ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஏன்னா ஈஸி கோயிங் எடிட்டர் அவரை கூப்பிட்டு நானே நிறைய தெரவாக ஏதாவது டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பேன் ஆனால் எல்லாத்துக்கும் வந்து சார் பண்ணிடலாம் சார் பண்ணிடலாம் சார் பண்ணிட்டே இருப்பார் ஸோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரேம் ரொம்ப நாளாக வந்திருக்கு உங்கள் ஒர்க்கு ஏழுமலை விஜய் வழியாக அறிமுக அறிமுகமானி நம்ம ஃபைட் லப்லேயும் பண்ணாரு எலக்ஷன்லையும் பண்ணார் மீண்டும் நம்ம கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவோம் ரொம்ப சின்சியர் பர்சன் ஸோ தேங்க்யூ வெரி மலை ஸ்டண்ட் மாஸ்டர் சாம் சாம் வந்துருக்கா வந்துருக்கார் சரி மாஸ்டர் வந்து நல்லா ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காரு படத்தில் வந்து கொரியோகிராஃப் பண்ண ஒர்க் எல்லாமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது நீங்கள் பாருங்கள் கோவிந்தெல்லாம் வர முடியல ஒரு மியூசிக் பேண்டில் பிஸியாக இருக்கார் பட் நீங்கள் கோவிந்தோட சாங்ஸ் அண்ட் ஒர்க் பார்த்துருப்பீங்க ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணுறாரு ஒரு மியூசிக் டைரக்டர் நடப்போ ரிலேஷன்ஷிப்போட ஒரு நல்ல நண்பர் அண்ட் ஒரு மியூசிக்கல் ஜீனியஸ் அவருக்கு வந்து மேட பேச்சு அதெல்லாம் ரொம்ப தெரியாது பட் கோவிந்த் சார்பாக நான் இங்கே அவரோட ஒர்க்குக்கு ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கு நான் ரீசரி வச்சுக்கிறேன் சவுண்ட் டிசைனிங் அண்ட் மிக்சிங் வந்து ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட் ஆனால் அவங்க வந்து இப்போ ரங்கநாத் ரவி தான் வந்து பண்ணியிருந்தார் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாட்லாம் வந்து தான் பண்ணார் அண்ட் மிக்ஸிங் வந்து கண்ணன் கண்பத் தனபூர்ணா ஸ்டுடியோஸ் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் லிரிக்ஸ் வந்து நம்ம கார்த்திக் நேதா ஞானக்கரவேல் கரவேல் யுகபாரதி எனக்கு லிரிக்ஸ் கேட்டிருப்பீங்க ஒரு ஒரு பா பாட்டுக்கும் ரொம்ப வித்தியாசமான லிரிக்ஸ் போட்டிருந்தாங்க அண்ட் நம்ம சாங் ரிலீஸ் பண்ணதில் அவங்க அவங்க ஒர்க்கு ரொம்ப ஆல்ரெடி கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் டான்ஸ் மாஸ்டர் க்ரிஷ் தேங்க்யூ அஸ் ஆல்சோ ஃபர்ஸ்ட்லாம் ஃபோன்லலாம் பேசி நிறைய இன்புட்ஸ்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த பாட்டு எப்படி கொரியோகிராஃப் பண்ணுவோம் ஆல் தேட் ஸோ தேங்க்யூ க்ரிஷ் அண்ட் என் ப்ரொடக்ஷன் டீம் இன்னொரு ரெய்குட் ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷன் டீம் வந்து அங்கே சின்ன ஒரு நிறுவனம் நான் அதுலேயும் ஒரு ரொம்ப சின்சியராக என் கூட ஒர்க் பண்ணுறது இபி பாலகுமார் ஹரி ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் அண்ட் கோகுல் மாரி ஸோ இவங்க தான் என்னோடய மாதிரி மெயின் டீம் இவங்களை தான் கூப்பிட்டு கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணிட்டுருப்பேன் பண்ண அவர் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க தேங்க்யூ அண்ட் ஜெகதீஸ்வரி அண்ட் எங்கள் அக்கௌண்ட் அண்ட் லீகல் டீம் எல்லாருக்கும் நன்றி அண்ட் முக்கியமாக நம்ம சம்டைம்ஸ் ப்ரொமோஷன் டீம் பற்றி பேச மறந்துருவோம் பப்ளிசிட்டி டிசைன் வந்து கபிலன் அண்ட் பரணி அவங்க அவங்க தான் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபைட்ல அப்படியும் அவங்க கபிலன் ஒர்க் பண்ணி இப்போ பரணி வந்து மெயினாக எங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் தேங்க்யூ டு தம் அண்ட் ஆர் ஆடியோ அண்ட் ஸ்ட்ரீமிங் பார்ட்னர்ஸ் டிஓ அவங்க டீமும் ரொம்ப நன்றி அண்ட் ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து தினேஷ்னு ஒரு பையன் சோலா மீடியா நல்லா இருக்காங்க அண்ட் பிஆர்ஓ எப்பவுமே ஓ சைட்டில் ஒளிஞ்சிட்ருப்பான் யுவராஜ் எல்லாருக்கும் யுவராஜ் நல்லா தெரியும் ப்ரொடியூசருக்கு மேலே நீ தான் டான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன் ஸோ அதில் மேடையிலேயே சொல்லிட்டேன் சரியா ஸோ யுவராஜ் வந்து வெரி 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 என்ன சொல்கிறது ரொம்ப க்ளோஸ் ஒர்க்கு தாண்டி அவனை வந்து எப்போதுமா கூப்பிட்டு மோசமாக நிறைய டார்ச்சர் பண்ணலாம் ஸோ தேங்க்ஸ் யுவராஜ் எல்லாத்துக்கும் ஆர்ட்டிஸ்ட் நம்ம இன்னும் நிறைய பேர் நம்ம எல்லா படத்தையும் ஹீரோ ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் அப்படின்னு பேசுவோம் இந்த படத்தை நீங்கள் ட்ரெய்லர்லேயும் பார்த்துருப்பீங்க ஆனால் படத்தில் நிச்சயமாக ஒரு ஒரு ரெக்கக்னேஷன் வந்து ஒரு ஒரு ரோல் பண்ணவங்க எல்லாேருக்குமே வந்து தனியாக நிற்பாங்க அது எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தேன்னா நான் விஜய் குப்டன் தான் சொன்னேன் டேரக்டர் கூப்பிட்டு சொன்னேன் எல்லாேருக்கும் ஒரு நல்ல ஒரு ரோல் ஸ்கிரிப்டிலே இருந்துச்சு எல்லோரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பாவல் எக்ஸ்ட்ரானரி ஒர்க் அவங்க ரொம்ப ரொம்ப பிக் ஃபேன் ஆகிடு நான் திலீபன் ஆஃப்கோர்ஸ் எல்லாேருக்கும் தெரியும் திலீபன் ஆ திலீபன் அண்ட் மரியம் ஜார்ஜ் சார் வர முடியல சுகந்தியம்மா எல்லாரும் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க ஸோ ஆல் தி பெஸ்ட்டு எவ்ரிபடி இந்த படத்தில் வந்து நம்ம ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க ரிச்சா அண்ட் பிரீத்தி நீங்கள் படம் பார்க்கும்போது யில்சி இன்னும் ஒரு ஒரு கேரக்டர் ட்ரிவன் ரோல் நான் கதையை ஃபஸ்ட்டு படித்தேன்னா தமிழ்கிட்ட கோப்ட்டு சொன்னது வந்து ஹீரோயின் ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அந்த கே படத்தை வந்து மூவ் பண்ணி அந்த படத்தை படத்துக்கு ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பிளாட்டில் வந்து அந்த ஒரு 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 ஸ்டோரி லைனோட டெவலப் பண்ணி வந்த கேரக்டர் ஸோ ஒரு ஆர்கானிக்காக அந்த கேரக்டர்ஸ் எழுதிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் இது ஸோ வெரி நைஸ் ஒர்க் தேங்க்யூ வெரிச் சார் அண்ட் ப்ரீத்தி கண்டிப்பாக உங்கள் ஒர்க்கை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க நிறையா இன்னும் மு முக்கியமாக எனக்கு வந்து ரெண்டு பேர் பற்றி சொல்லியானோம் நான் ஃபஸ்ட்டை தேங்க் பண்ண ஒருத்தரை நான் மற மறக்கல ஆனால் கடைசியில் பேசணும்னு நினச்சேன் சக்தி ப்ரோ சக்தி பிரதர் வந்து எப்படி சொல்கிறது ரெண்டு படம் பண்ணியிருக்கோம் அவ்வளோதான் எங்களோட பழக்கம் ஆனால் எனக்கு வந்து அவர் கூட ஒரு சொல்ல முடியாத ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் எதாச்சும் ஒருத்தர் பேசும்போது கண்கலங்கிட்டேன் அவ்வளோதான் அதுலேருந்து எங்கள் இங்கே நட்பாக ஆரம்பிச்சது இது வரைக்கும் பிரதர் கூட ஒரு அக்ரிமெண்ட் இல்லை ஒன்றுமே இல்லை அவரை நம்பி விட்டுருவேன் அவ்வளோதான் படத்தை அவர் பார்த்துப்பார் ஸோ ஒன் ஆஃப் த ரொம்ப ஜென்வின் பர்சன் இண்டஸ்ட்ரியிலே அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் பிரதர் ரெண்டு படம் சேர்ந்தே பண்ணுறோன்னு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் எல்லோரும் பற்றி எதாவது சொல்லணும்னு வச்சுப்பேன் விஜயகுமார் வந்து என்ன என்ன சொல்கிறது விஜய் பத்தி விஜய் வந்துதான் வி ஆர் என்ன பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கலி ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு அத்தனை ஹவர்ஸ் பேசி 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 படத்தை பற்றி தான் பேசுவோம் அவருக்கு படம் பற்றி தவிர ஒன்றுமே தெரியாது அவருக்கு இந்த படத்துலையும் அவர் அவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு எனிதிங் அவர் எதாவது நிறைய ஐடியாஸ் வச்சுருப்பார் விஜய் அண்ட் என்ன சொல்கிறது ஐயா ஸ்டார்ட் மீ சினிமா அவ்வளோதான் ஷார்ட்டாக சொல்லணுனாக்கா சினிமா வந்து அவரு கற்றுது க ப்ரொடக்ஷன் மார்க்கெட்டிங் ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்துலையும் அவர் வந்து ரொம்ப கரெக்டாக இன்புட்ஸ் கொடுப்பாரு ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் நன்றி விஜய்லாம் சொல்கிறத விட விஜய் இல்லாமல் நான் இல்லை அவ்வளோதான் ஸோ அதுக்கு தான் அங்கே சொல்லுவாங்க அண்டு கேப்டன் ஆஃப் த ஷிப் தமிழ் தமிழ் வந்து விஜய் வரியாக தான் அறிமுகமாகச்சு ஒரு ஒரு பவுண்ட் ஸ்கிரிப்ட் கொண்டு வந்திருக்காரு அதி சேத்துமான் டேரெக்டர் அப்படின்னா கோம்பனி சொன்னார் விஜய் பவுண்ட் ஸ்கிரிப்டா அப்படின்னு நினச்சி நம்ம படித்து அவரை பேசும்போது அந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்சிது தமிழ் வந்து நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் சென்ஸான ஒரு ஆள் அண்டு ரைட்டிங் அவ்வளோ முக்கியத்துவமான முக்கிய முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு டைரக்டர் அப்கோர்ஸ் இது அரசியல் படம் அரசியல் வந்து ஒரு அப்படி தொட்டுட்டு போகிற மாதிரி படம் இல்லை படம் ஸ்டா படம் ஜானரே அரசியல் படம் அது மாதிரி ஒரு படம் நீங்கள் வந்து கொஞ்சம் நாள் ஆச்சு இல்லையா அது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அண்டு இது எலெக்ஷன் சீசனில் வரும்னு நினச்சி கூட பார்க்கல அது அப்போ நான் பண்ணும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன் இல்லை தமிழ் நம்ம அதுக்கு முன்னாடி ஆமாம் ட்வெண்ட்டி ஐ திங்க் அக்டோபரில் மீட் பண்ணி அப்புறம் டுவெண்ட்டி ஒனில் நம்ம ஷூட் பண்ணோம் ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா அவர் கதையை கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி தமிழ் அண்ட் ஒன் ஆஃப் த மோஸ்ட் சின்சியர் டைரெக்டர்ஸ் அவரை ஒப்படைச்சா அவர் எக்ஸிக்யூட் பண்ணுறாரு அவர் ஆக்சுவலி சம்டைம் நான் ஸ்பீடை குறைக்கிறோம் அது மாதிரி ஒரு பர்சன் அவர் ஆனால் அவரும் அவர் டீம் சித்தார்த் அண்ட் சதீஷ் என்னோல் நல்ல டீம் அது தேங்க்யூ ஃபார் பிரிங்கிங் திஸ் மூவி அண்ட் தமிழுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இந்த படத்துக்கு நான் ரொம்ப நம்புகிறேன் எலெக்ஷன் பற்றி குயிக்காக சொல்லிவிட்டு நான் முடிச்சுடுறேன் பட் எதாவது நாங்கள் எலெக்ஷன் டைமில் இந்த படம் வரும்னு நான் நினச்சி பார்க்கலங்க பட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சுட்டு இந்த ஃபைனல் ஒர்க்லாம் நடக்கும்போது ஓகே நம்ம கரெக்டாக ஜென்ரல் எலெக்ஷன் வருதுன்னு அப்போது ஒரு தாட் இருந்துச்சு ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஆனால் எல்லாேருக்கும் உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தை முடிச்சு அந்த லாஸ்ட்டு ஒரு இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து அவ்வளோ க கஷ்டமான ஒரு வேலை ஸோ அது எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாரும் டப்பிங் பண்ணி கொடுத்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அது வந்து எலெக்ஷன் சீசனில் வந்து இறக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணும் அண்ட் சக்தி பிரதருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அல்ல ஒரு டேட் பார்த்து எங்களுக்கு செட் பண்ணி ஒரு ஒரு வாரம் அவர் தான் சொல்லுவார் பிரதர் ஹோல்ட் பண்ணுங்க பிரதர் நல்ல டைம் பார்த்து நம்ம ரிலீஸ் பண்ணுவோம் இந்த படம் வந்து நல்லா போய் மக்களுக்கு போய் சேரணும் ஏன்னா இது ஒரு பிஸ்னஸாக இவங்களுக்குலாம் ஆர்டிஸ்க்கு எல்லாம் ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் டெக்னீஷியன்ஸுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இது நிஜமாவே மக்களுக்கு போய் நல்ல ஒரு அரசியல் கருத்தாக ஒரு இருக்குது ரொம்ப சோஷியல் ப்ரீச்சிங் அந்த மாதிரி ஒன்றுமே இருக்காது நல்ல ஒரு ப்ளாட்டில் ஒரு நல்ல ஒரு எண்டிங்கும் கொடுத்துருக்காரு தமிழ் ஸோ அதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க நம்புகிறேன் மீ மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் சொல்ல வர இந்த ஒரே தான் ஐ திங்க் நம்ம நம்மளை மாதிரி ஒரு சின்ன ப்ரொடியூசர் ஒரு ஃபேஷனோடு வந்து பண்ணும்போது நீங்கள் வந்து கொடுக்குற அந்த சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா எங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு மார்க்கெட்டிங் ஒரு பட்ஜெட் அவ்வளோதான் புஷ் பண்ண முடியும் எங்களால் அந்த அன்லிமிட்டெட் எக்ஸ்பெண்டிச்சரும் அதை பண்ண ரொம்ப ஒரு சிரமம் தான் அது அண்ட் நான் தமிழ்நாடு ஆடியன்ஸ் ஃபுல்லாக போய் சேரத்துக்கு இந்த படத்தை நீங்கள் கண்டென்ட் பார்த்து படத்தை பார்த்து நீங்கள் படம் பிடிச்சதுனாக்கா கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் தேவை மக்களுக்கு போய் அது சேரணும் அவ்வளோதான் and விஷ் அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ எல்லோருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி